தை மாத இரண்டாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ பத்மாவதி தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் சிங்கனூர் ஸ்ரீ லட்சுமி நாராயண சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலய தை மாத இரண்டாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு உற்சவர் ஸ்ரீ பத்மாவதி தாயாருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், தேன் ஆகிய பொருட்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து மூலவர்கள் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீ பத்மாவதி தாயார் மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் தாயார் ஆகிய தெய்வங்களுக்கு ஏக தீபாரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு உற்சவர் ஸ்ரீ பத்மாவதி தாயார் ஊஞ்சலில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் ஊஞ்சலில் காட்சியளித்து ஸ்ரீ பத்மாவதி தாயாருக்கு ஏக தீபாரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தை மாத வைபவத்தினை முன்னிட்டு நான்கு வெள்ளிக்கிழமையிலும் பத்மாவதி தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற இருக்கிறது.
பிரகிருத்தி நமஹ போஹம் விகிருத்தி
கொஞ்சம் தள்ளி போய்.
பத்மாலகே பத்மதனாய.
முற்காலத்தில் மணவூரை தலைநகராக கொண்டு பாண்டிய நாட்டை ஆட்சி செய்து வந்த குலசேகர பாண்டிய மன்னரால் சிவபெருமானின் ஆணைப்படி கடம்பவனாக காட்டை திருத்தி மதுரை மாநகர் அமைக்கப்பட்டது. அம்மன்னரால் வடக்கு திசையில் காவல் தெய்வமாக காளி தேவி திருக்கோவில் அமைந்துள்ளது. அந்த காளி தேவி பிற்காலத்தில் செல்லி என்றும் செல்லத்தம்மன் என்றும் அழைக்கப்பட்டார். இத்தகைய பெருமை வாய்ந்த செல்லத்தம்மன் திருக்கோவில் மதுரை சிம்மக்கல் பகுதியில் உள்ளது. இக்கோவிலில் தை மாத திருவிழா பத்தொன்பதாம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. ஐந்தாம் திருவிழாவான இன்று செல்லத்தம்மனுக்கு சந்தனம், பால், தேன், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம், நெய், திரவியம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபட்டனர். இக்கோவிலில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் நடைபெற்றது. இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் இத்திருவிழாவில் முக்கிய திருவிழா இருபத்தி ஏழாம் தேதி காலையில் செல்லத்தம்மனுக்கு பாலாபிஷேகமும் இரவு ஒன்பது மணிக்கு மேல் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் வைத்து பட்டாபிஷேகமும் நடைபெற உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பேரணி கிராமம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சென்னகேசவ பெருமாள் திருக்கோவிலில் தை மாத வெள்ளிக்கிழமை திருக்கல்யாண உற்சவத்தினை முன்னிட்டு மங்கள பொருட்கள் மற்றும் சீர்வரிசை பொருட்கள் பக்தர்களால் ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டன. தொடர்ந்து மணமக்களாக அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத சென்னகேசவ பெருமாளுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாலை மாற்றும் வைபவம், கலச பூஜை, காப்பு கட்டும் வைபவம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுக்கு மங்களநான் அணிவிக்கும் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து வைணவ முறைப்படி திருமண சடங்குகள் செய்யப்பட்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பெண்கள் பெண்கள்.
காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தான ஆலயத்தில் அனுகிரக மூர்த்தியாக தனி சன்னதியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சனி பகவானை தரிசனம் செய்ய வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம்.
குடியரசு தின விழா தொடர் விடுமுறை விடப்பட்டுள்ளதாலும் இன்று சனிக்கிழமை என்பதாலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிமாநில பக்தர்கள் என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீ சனீஸ்வர பகவானை வழிபட அதிகாலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். மேலும் கூட்டத்தை கட்டுப்படுத்த தேவையான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடாத காரணத்தால் பக்தர்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனை ஒரு பக்தர் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்தார். அதன் பிறகு மேற்கொண்டு அதிகளவு போலீசார் பணியில் ஈடுபட்டதால் கூட்டத்தை கட்டுப்படுத்தினர். தொடர்ந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஸ்ரீ சனி பகவான் வெள்ளிக்கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சனி பகவானுக்கு உகந்த எள் தீபம் ஏற்றி வழிபட்டனர்.